Hi everyone, welcome to SR Academy. Thiran work புக்கில் ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்க்க போகிறது Thiran Tamil 6th standard work book. அதில் கிரேட் லெவல், அதில் ஃபஸ்ட்டு லெசன் அகர வரிசை பார்க்க போகிறோம். வகுப்பு நிலை திறன்கள், அதில் அகர வரிசை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 1.1 கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்தி எழுதுக. கவனிங்க, இதுவரை 6th 7th 8th எல்லாருக்குமே ஒரே ஒரு புக் இருந்தது. வகுப்பு நிலை திறன்கள் வந்த பிறகு ஒவ்வொரு வகுப்புக்கும் தனித்தனியாக பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே நாங்கள் வீடியோ போட போகிறோம். அகர வரிசைப்படுத்துறதுனா என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்க தானே? இங்கிலீஷில் நம்ம அல்ஃபபெட் எழுதுறதுக்கு கேள்விப்பட்டிருப்போம், அல்ஃபபெட்டிக் ஆர்டரில் எழுதுங்க அப்படின்னு. அதே மாதிரி அகர வரிசைப்படுத்துதல்னா தமிழில் இந்த வரிசையில் எழுதணும். அதாவது முதல்ல அ ஆ இ ஈல ஆரம்பிக்கிற வார்த்தைகள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது காக்கா கி கீழே இருக்கா, ஞானா நானி, அப்புறம் ச சா ஞா ஞா டாட்டா, இந்த வரிசையில் நாம் எழுதுறது தான் அகர வரிசைப்படுத்துதல். ஃபஸ்ட்டு அ ஆ இதில் இருக்கா பார்த்தீங்கன்னா அகிலான்னு இருக்குது. அப்போ இதுதான் முதல்ல வரும். சார் இதே வரிசையில் ஈ இருக்குது சார், ஈயில் இன்பன்னு ஒரு வார்த்தை இருக்குது சார். எதை முதல்ல எழுதுறது? முதல்ல அ ஆ ஆ இ ஈ இந்த வரிசையில் தான் நாம் எழுத வேண்டும். இந்த வரிசை முடிஞ்சிடுச்சு. இதை பாருங்க, அடுத்து மூன்றாவது வார்த்தை ஊத்தாப்பம், ஊ. அடுத்து ஓ ஓவியா, ஔடதம். அதுக்கு அடுத்தது அவு வரைக்கும் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்து இருக்கிறதுல கா வரிசை, அதில் கவிஞர் என்ற ஒரு வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கு. அதுக்கு அடுத்து நா வரிசை, நா வரிசையில் எதுவுமே இல்லை. அடுத்து சா வரிசை, இதே போல் செடிகள், தூதுவளை, தேன்மொழி, புத்தகம், பூக்கள், மரங்கள், மான், யாழினி, விண்மீன்கள் இவை அனைத்துமே வரிசைப்படுத்தப்பட்டு உள்ளது. ஸோ உங்கள் ஒர்க் புக்கில் இதை பார்த்து நீங்கள் காப்பி பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இல்லை சார் நாங்கள் ஏற்கனவே எழுதிட்டோம் சார் அப்படின்னா நீங்கள் எத்தனை வார்த்தைகள் சரியாக எழுதியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நாம் நடத்தின திறன் ஒர்க் புக்கில் எல்லா வீடியோவும் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கு எல்லா வீடியோவும் இருக்குது, இதுவரை போட்ட எல்லா வீடியோவும் இருக்குது. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் 1.2 சொற்களை அகரவரிசைப்படுத்தி அகராதியில் பொருளறிந்து எழுதுக. முதல்ல அகரவரிசைப்படுத்தணுமா, அதுக்கப்புறம் அகராதி அப்படின்னா டிக்ஷனரி, அந்த டிக்ஷனரியை எடுத்து அதுக்கு என்ன பொருள் இருக்கிறது என்று கண்டுபிடித்து எழுத வேண்டும்.
அதை இங்கே நாங்கள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். கங்கு, பெரிய நதி, கசடு, மாசு, கண்மாய், நீர்த்தேக்கம், கமலம், தாமரை, கயல், அது ஒரு மீன் வகையை குறிக்கும். கரம், கை, கரை, ஆற்றின் கரை, களம், களம்னா பாத்திரம், கழனி, வயல் என்று சொல்லலாம். கரை, களங்கம் அல்லது மாசு, எப்படி வேணால் சொல்லலாம். ஸோ தேவைப்படுற இடத்துல பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோவில் இருக்கிறத காப்பி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த ஆன்சரை தேடித்தான் அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.